ப்ரஹ்மோஸ் cruise missile இந்தியாவும் ரஷ்யாவாலையும் சேர்ந்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு super sonic cruise missile, antiship மிசைலாகவும் இது பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அதே மாதிரி லேண்ட் அட்டாக் வேரியன்ட்லன்னு சொல்லிட்டு இந்தியா கிட்ட இருக்கிறதுல உலகத்தோட ஒரு சக்தி வாய்ந்த ஏவுகணையாக இது இருந்துட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய சில புகைப்படங்களும் சில வீடியோக்களும் இந்த பிரம்மோஸோட அடுத்த ஒரு கட்டத்தை வெளி உலகத்துக்கு காமிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஏவுகணையோட ஒரு முக்கியமான சிறப்பம்சமாக சொல்லப்படக்கூடியது சீ ஸ்கிம்மிங்னு சொல்லக்கூடிய அந்த கடலோட மட்டத்திலிருந்து ரொம்பவும் தாழ்ந்த உயரம், ஒரு ஒன்பது அடி இல்லை பத்து அடி மூணு மீட்டருக்குள்ள பறக்கிறது இதோட ஒரு சிறப்பம்சம். ஆனால் இப்போ வெளிவந்திருக்கக்கூடிய அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா தரையிலிருந்து வெறும் ஒரு மீட்டர்ல இருந்து ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் வரைக்கும், ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா சராசரியாக சொல்லணும்னா ஒரு ஆவரேஜ் ஹியூமன் பீயிங் எந்த அளவுக்கு ஒரு உயரத்தில் இருப்பாங்களோ கிட்டத்தட்ட அதே ஒரு ஹைட்ல பறந்துருக்கு. இது நியர்லி இம்பாசிபிளான ஒரு விஷயம். இது எதனால நடந்திருக்கு, இது பின்னாடி இருக்கக்கூடிய டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் என்னென்ன, இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்துடலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆகே Tamil Pokkisham T P Trendings. I N S Talwar கிளாஸை சேர்ந்த ஒரு முக்கியமான ஃப்ரிகேட் இது. ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட ஒன்று தான். ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அட்மிரல் கிரிகோரோவிக் அந்த ஒரு கிளாஸை சேர்ந்த ஒரு ஃப்ரிகேட். இப்போ வரைக்கும் நம்ம ஒரு எட்டு ஃப்ரிகேட் வரைக்கும் இதோட சேர்த்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்தியாவோட ஆர்சனல்ல நம்மளோட கடற்படையில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு கிளாஸ் ஃப்ரிகேட்ஸாக இது இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஐஎன்எஸ் தமிழை பற்றின சில இமேஜஸ் ஆனது சமீபத்தில் வெளியாச்சு. குறிப்பாக சொல்லணும்னா அதுலேருந்து சில மிசைல்ஸை ஃபயர் பண்ணுற மாதிரி, இல்லை அதுலேருந்து ஏவப்படக்கூடிய அந்த ஏவுகணைகள் அதோட டார்கெட்டை டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி சில ஃபுட்டேஜஸ் ஆனது வெளியில் வந்தது. ஆனால் அப்போ யாருக்கும் தெரியாது அதில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் இமேஜ், ஒரு பர்டிகுலர் ஆங்கிள் எடுக்கப்பட்ட வீடியோ இந்த அளவுக்கு ஒரு பெரிய சென்சேஷனை கிரியேட் பண்ணும், இந்தியாவோட மிசைலை பற்றின இந்த அளவுக்கு ஒரு பெரிய தகவல்களை வெளியில சொல்லணும்னு சொல்லிட்டு இதில் பயன்படுத்திருக்கப்படுற அந்த ஏவுகணை, அந்த ஃபுட்டேஜில் காமிக்கக்கூடிய ஏவுகணை ப்ரஹ்மோஸ் தான். ப்ரஹ்மோஸ் அதோட டார்கெட்டை போயிட்டு ஸ்ட்ரைக் பண்ற மாதிரி சில விஷுவல்ஸ் ஆனது வெளியில இருந்துச்சு. ஆனா இதுல நிறைய பேர் கவனிக்க தவறிய ஒரு விஷயம் என்ன, இல்ல எல்லாம் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஓகேப்பா நார்மலா ஒரு பிரம்மோஸை ஃபயர் பண்றாங்க, அது எப்பவும் போல அதோட அந்த சீ ஸ்கிம்மிங் அந்த ஒரு ஃபெசிலிட்டி மூலயமா பயன்படுத்தி அதோட டார்கெட்டை போயிட்டு அதை நியூட்ரலைஸ் பண்ணுது. ஸோ இதில் பெருசாக கவனிக்கிறதுக்கு எதுவும் இல்லை, நம்ம கிட்ட புதுசாக ஒரு ஃப்ரிகேட் வரப்போகுது, நம்ம கப்பற்படையில புதுசாக ஒரு கப்பல் இணைய போகுதுன்றது மட்டும்தான் ஒரு பார்வையாக இருந்திருக்கும். ஏன்னா பெருசாக அந்த அளவுக்கு அதில் கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த மிசைலோட அந்த பாதையை நீங்கள் பார்த்தீங்க, அதோட டார்கெட்டை போயிட்டு அதை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி அதோட ஆவரேஜான உயரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு அடியிலிருந்து அஞ்சு அடிக்குள்ளே தான் இருக்கும். மூணு அடியிலிருந்து அஞ்சு அடினா அவ்வளோ பெரிய விஷயமா? சீ ஸ்கிம்மிங்னா கடலோட மேற்பரப்புல இருந்து கொஞ்சம் உயரத்தில் பறக்கிறது தானே, இது என்ன பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்கன்னா அதுதான் கிடையாது. உலகத்துல இப்ப இருக்கிறதுலயே அதிவேகத்துல இந்த பூமியோட இந்த கடல் பரப்புல இருந்து உயரத்துல பறக்கக்கூடியது, கம்மியான உயரத்துல பறக்கக்கூடியதுன்னா ப்ரஹ்மோஸ் மிசைல் மட்டும்தான். இதோட ஆவரேஜ் அந்த சீ ஸ்கிம்மிங் ரேஷியோ இல்லை அந்த ஹைட்டுன்றது மூணுல இருந்து நாலு புள்ளி ஆறு மீட்டர். மூணு மீட்டர்ல இருந்து நாலு புள்ளி ஆறு மீட்டர்னா ஆவரேஜா ஒரு பத்துல இருந்து பதிமூணு மீட்டர் உயரம் வரைக்கும் பறக்கக்கூடிய ஒரு ஏவுகணை. கடலோட மேல் பரப்புல இருந்து ஒரு பதிமூணு அடி வரைக்கும் பறக்கக்கூடிய ஏவுகணைன்னு வச்சுப்போம்.
ஆனால் இதில் இந்த ஃபுட்டேஜில் காமிக்கிற மாதிரி அஞ்சு அடி உயரத்தில் பறக்குதுன்றது சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஏன் இது இந்த அளவுக்கு பெருசாக பேசுகிறேன்னா, இதுக்கு பின்னாடி டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ன்றது நம்ம இந்தியா இந்தியா அண்ட் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த ப்ரஹ்மோஸ் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தால் பண்ணப்பட்டிருக்கு. இது மெயினாக யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் இல்லை, இதில் என்னெல்லாம் மாற்றங்களை பண்ணியிருப்பாங்கன்னு நம்ம சில விஷயங்களை கெஸ் பண்ணுறப்போ ஏஐன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை இந்த இடத்துல நம்மளால் தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. மெயினான காரணம், இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஏஐ பவர்டு மிசைல்ஸ்ன்றது உலகத்தில் கம்மி தான். ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய அந்த தொழில்நுட்பம் ஒரு மிசைல் டெக்னாலஜிக்குள்ளே வருது, இல்லை ஒரு மிசைலோட அந்த கண்ட்ரோல்ஸ் எடுக்குதுன்னா எல்லா செக்மெண்ட்ஸ்லையும் அதை யூஸ் பண்ணிட மாட்டாங்க. குறிப்பிட்ட சில கரெக்ஷன்ஸுக்காகவும் அதோட ஹைட் அண்ட் ஆல்டிடியூடை கால்குலேட் பண்ணி அந்த மிசைலை பாதை மாற்றுறதுக்காகவும் அதோட டார்கெட் குவார்டினேட்ஸை வெரிஃபை பண்ணுறதுக்கும் தான் பயன்படுத்துவாங்க. இப்போது ஒரு மிசைலில் நிறைய சீக்கர்ஸ் ஆனது இருக்கும், ரேடார் சீக்கர்ஸ் இருக்கும், ஆப்டிக்கல் சீக்கர்ஸ் இருக்கும், இந்த மாதிரி ஏகப்பட்ட சென்சார்ஸ் ஆனது இருக்கும். ஒரு கம்ப்ளீட் சென்சார் ஃபியூஷன் நெட்வொர்க் மூலியமா இந்த மிசைலை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதில் ஏஐ யூஸ் பண்ணுறப்ப என்ன மாதிரி ஒரு அட்வான்டேஜ் வரும்னா, மல்டிபிள் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய இன்புட்டை இந்த ஏஐ ப்ராசஸ் பண்ணும். ப்ராசஸ் பண்ணிட்டு எந்த ஒரு பாதையில் நம்ம இந்த மிசைலை செலுத்தலாம், இல்லை பர்டிகுலர் ஆங்கிளில் நம்ம போயிட்டு இந்த டார்கெட் அடிக்கணும்னா அதுக்கான பாதையை சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே ஏஐ பண்ணும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சவால் என்னன்னா, கம்ப்ளீட்டாக ஏஐயோட கண்ட்ரோலுக்கு இதை விட்டுற முடியாது. அது மட்டும் இல்லாமல் இந்த டேட்டாவை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு அது எடுக்கக்கூடிய டைம்ன்றது ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ் தான். அதுக்குள்ளே பண்ணுறப்போ நிறைய மிசைல் டெக்னாலஜியில் இந்த ஏஐயை டெஸ்டிங் ஃபேஸில் வச்சிருக்காங்களே தவிர இன்னும் ஆப்ரேஷனில் கொண்டு வந்து கம்ப்ளீட்டாக கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஏஐ பவர்டு மிசைல் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்கிற அளவுக்கு எந்த ஒரு நாட்டுக்கிட்டையும் இப்போ ஏவுகணையானது கிடையாது. ஆனால் பிரம்மோஸில் இந்த தொழில்நுட்பத்தை மேபி இப்போ டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லையா டெஸ்டிங் ஃபேஸ் முடிஞ்சு இப்போ அது நம்மளோட படைகளை சேர்க்கறதுக்கு தயாராக இருக்கலான்ற ஒரு அறிவிப்பாக இந்த ஒரு ஃபோட்டோவானது இருக்கலாம்னு எனக்கு தோணிட்டு இருக்கு. அதுக்கு மெயினான ரீசன் என்னன்றதையும் சொல்லிடுறேன். இப்போ நார்மலாக ஒரு மிசைல் வந்து அந்த கடலோட உயரத்துல இருந்து கம்மியான உயரத்தில் பறக்குதுன்னு வைங்க, பிரம்மோஸே இந்த இடத்துல கணக்கு எடுத்துப்போம். அதில் ரேடார் ஆல்டிமீட்டர்னு ஒரு சென்சார் இருக்கும். இதோட மெயினான வேலை என்னன்னா, ரேடார் அலைகளை ஒரு விமானமோ இல்லை மற்ற மிசைல்ஸோ எப்படி ரேடார் அலைகளை அதோட ஆன்போர்டில் இருக்கக்கூடிய அந்த கருவியை பயன்படுத்தி எதிரில் இருக்கக்கூடிய இலக்கை வந்து கால்குலேட் பண்ணுதோ, அதே மாதிரி இந்த மிசைலில் இருக்கக்கூடிய அந்த ரேடார் ஆல்டிமீட்டர் உயரத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த கருவி ரேடார் அலைகளை முன்னாடி அனுப்பி அந்த கடலோட அந்த மட்டத்தை கெஸ் பண்ணும். ஏன்னா கடல்ன்றது சமதர பரப்புன்னு நம்மளால சொல்ல முடியாது. திடீர்னு அலைகள் உருவாகிறப்போ அந்த மிசைல் அதோட பேட்டர்ன்றதை மாற்றும். இது அது ப்ராசஸ் பண்ணக்கூடிய அந்த ரேஞ்சுன்றது அந்த மிசைல்ல இருந்து பல நூறு மீட்டர்கள் முன்னாடி இருக்கும். இப்போ ஒரு மிசைல் இருக்குன்னா எடுத்தது என்னால் இந்த இடத்துல கால்குலேட் பண்ண முடியாது. ஏன்னா மணிக்கு மூவாயிரம் கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏவுகணையால ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ்ல அதோட பாதையை கால்குலேட் பண்ணக்கூடிய அந்த சென்சார் ஒர்க் ஆச்சுன்னா அந்த மிசைல்னால எஃபிஷியண்டாக வேலை செய்ய முடியாது. ஸோ பல நூறு மீட்டர்கள் ஏன் சில கிலோமீட்டர்கள் தள்ளி இருக்கக்கூடிய பாதையை கூட இந்த சென்சார் ஆனது ட்ராக் பண்ணி அந்த மிசைலுக்கு இன்புட்டாக ஃபீட் பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் அப்படி இருக்கப்போ இந்த ரேடார் ஆல்டிமீட்டர்ன்றது ஒரு சேஃப் ஜோனில் தான் ஒர்க் ஆகும். அதாவது இந்த அளவுக்கு உயரத்தில் ஒரு பத்து அடிக்கு மேலே நான் பறந்துட்டு இருக்கேன்னா நான் சேஃபான ஜோனில் இருக்கேன். இந்த கடலில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டாலோ என்னதான் அது ஆல் வெதர் மிசைலாக இருந்தாலும் இந்த மாதிரி பூமியோட தன்மையில் சில மாறுதல்கள் ஏற்படுறப்போ அந்த மிசைலுக்கான ரிஸ்க்ன்றது அதிகம்ன்றதுனால இந்த அளவுக்கு உயரத்தில் பறக்க வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் முதல் முறையாக இந்த அளவுக்கு கம்மியான உயரத்தில் பறக்குன்றப்போ இந்த ரேடாரோட ஆல்டிமீட்டரோட இன்புட்ன்றதை ஏஐ எனேபிள்டு சிஸ்டம்ஸ் மூலயமா கண்ட்ரோல் பண்ணி அதோட ரிசல்ட்ஸை இந்த மிசைலுக்கு ஃபீட் பண்ணால் மட்டும்தான் இது நியர்லி ஒரு பாசிபிளான விஷயம். இப்போ நார்மலாக போயிட்டு இருக்கக்கூடிய அந்த ஏவுகணை ஒரு செகண்டுக்கு நூறு டேட்டாவை ப்ராசஸ் பண்ணுதுன்னா இந்த ஏஐ எனேபிள்டு டேட்டான்றது லட்சக்கணக்கான டேட்டாவை ப்ராசஸ் பண்ணும். ஸோ இதே ரேடார் ஆல்டிமீட்டரை பயன்படுத்தி நார்மலாக அந்த மிசைலில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ஸ் ப்ராசஸ் பண்ணக்கூடிய வேகத்தை விட அந்த ஏஐ எனேபிள்டு சிஸ்டம்ன்றது இதை ப்ராசஸ் பண்ணுறப்போ ஒரு ப்ராபபிலிட்டி இருக்கக்கூடிய இடத்துல அது பத்து ப்ராபபிலிட்டி நூறு ப்ராபபிலிட்டியை டெஸ்ட் பண்ணும். ஸோ அப்படி இருக்கப்போ உடனடியாக இந்த மிசைலோட பாதையில் அதனால மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். இந்த அளவுக்கு மூணுல இருந்து அஞ்சு அடி உயரத்தில் பறக்கிறப்போ அந்த மிசைல் நியர்லி டிடெக்ட் பண்ண முடியாததா இருக்கும். பத்து அடி உயரத்தில் பறக்கிறப்பவே அந்த மிசைலை அந்த அளவுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியாது. அது சைட் வேர்ட்ஸில் போயிட்டு அந்த கப்பலை ரொம்பவும் நெருங்குறப்போ வித்தின் சில கிலோமீட்டர்கள் ஏன் சில மீட்டர்கள் பக்கத்தில் வரப்போ தான் அந்த மிசைல்ன்றதே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ப்ரஹ்மோஸ் மிசைல் விஷுவல் ரேஞ்சில் வந்துருச்சு. குறிப்பிட்ட ஒரு தூரத்தில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா பன்னெண்டுல இருந்து பத்தொன்பது வினாடிகள் மட்டும்தான் உங்களுக்கான அந்த ரியாக்ஷன் டைம்ன்றது இருக்கும். நீங்கள் அதுக்குள்ள உங்களோட இன்டர்செப்டார் மிசைலை ஃபயர் பண்ணி இந்த மிசைலை இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கான அந்த சான்சஸ்ன்றது நைன்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்டேஜ்ன்றது கிடையாது. அதாவது பத்துல இருந்து பதினஞ்சு அடி அந்த மிசைல் அந்த உயரத்தில் பறக்கிறப்போ நீங்க அதை விஷுவலி கண்டுபிடிச்சிட்டீங்க. ஏன்னா இந்த அளவுக்கு கம்மியான உயரத்தில் வரப்போ அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு கப்பல்லையோ இல்லை லேண்ட் பேஸ்டு ரேடார்ஸ்னாலேயோ பறந்துட்டு இருக்கக்கூடிய விமானங்கள்னாலேயோ அவ்வளோ சீக்கிரத்தில் இதை கண்டுபிடிக்க முடியாது. ஏவேக்ஸ் விமானங்களை பயன்படுத்தி இதை கண்டுபிடிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு கம்மியான உயரத்தில் பறக்கிறப்போ அதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது அந்த இடத்துல கம்மியாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு உயரத்தில் பறக்கிறப்பவே இது டிஃபெண்ட் பண்ணக்கூடிய அந்த ரேஷியோ அதுக்கான சான்சஸ்ன்றது குறையிறப்போ இப்போ அப்கிரேட் பண்ணப்பட்டிருக்க இந்த மிசைல் இல்லை ஏ எனேபிள்டு சிஸ்டமாக சொல்லக்கூடிய இந்த ப்ரஹ்மோஸ் மிசைலோட நியூ வேரியன்ட்ன்றது இன்னும் கம்மியான உயரத்தில் பறக்கிறப்போ அவ்வளோ சீக்கிரத்தில் அதை தொட்டு பார்க்க முடியாது. நினச்சி பாருங்க, உங்க இடுப்புக்கு கீழே ஒரு மிசைல் பறந்துட்டு இருக்கு, இல்லை உங்களோட இடுப்பு உயரத்தில் ஒரு மிசைல் வந்துட்டு இருக்குன்னா நார்மலாக ஒரு வண்டியில் போயிட்டு இருக்கப்பவே நம்மளால அது வந்து அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ்ன்றது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கப்போ அவ்வளோ பெரிய ஒரு போர்க்கப்பல்ல ஒரு மிசைல் உங்களை நோக்கி இந்த இடத்துல வந்துட்டு இருக்குன்னா அதுவும் கடலோட அந்த மோசமான ஒரு கிளைமேட்ல உங்களால் அந்த மிசைலை பார்க்கவே முடியாது. ஸோ முதல் முறையாக இந்தியா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜின்றது கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போகிறப்போ இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸில் இது ஒரு புது விதமான ஒரு தொழில்நுட்பமாக மாறும். அதுக்குன்னு இதில் அட்வான்டேஜஸ் மட்டும்தான் இருக்கா, டிஸ்அட்வான்டேஜஸ் எதுவுமே இல்லையா? ப்ரஹ்மோஸ் மிசைலோட பாசிட்டிவ் மட்டுமே பேசிட்டு இருக்கப்போ இந்த ஏஐ எனேபிள்டு சிஸ்டம்னால வேற எதுவும் பிரச்சனைகள் வராதான்னு கேட்டோம்னா அதுலேயும் சில டிஸ்அட்வான்டேஜஸ் ஆனது இருக்கு. இப்போ நார்மலாக ஒரு மிசைல் அதோட ஃப்ளைட் பாத்தை மாத்துறதுன்றது அடிக்கடி அது மெனுவர் பண்ணாது. தேவைப்படக்கூடிய நேரத்தில் ஃபைனல் ஃப்ளைட் பாத்தை அப்ரோச் பண்ணுறப்ப தான் அதுக்கு தேவையான எசென்ஷியல் மெனுவரை பண்ணும். உதாரணத்துக்கு நம்ம ப்ரஹ்மோஸ் மிசைல் பண்ணக்கூடிய அந்த எஸ் மெனுவர், அது ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்சு போயிட்டு அதோட டார்கெட்டை ஆப்போசிட் டைரக்ஷனில் அடிக்கிறது, இல்லை சைட் வேர்ட்ஸில் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த ஏஐ எனேபிள்டு சிஸ்டம்ன்றது அதோட ப்ரொபல்ஷன் சிஸ்டம் கண்ட்ரோல் பண்ணுறப்போ இல்லை அதுக்கு தேவையான அந்த இன்புட்ஸ்ன்றது கொடுக்குறப்போ இதில் அந்த இன்ஜினோட எஃபிஷியன்சியும் அந்த மிசைலோட ஃபியூவல் கன்சம்ஷன்றதும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது எப்படி இந்த இடத்துல நெகட்டிவ் இம்பாக்டை ஏற்படுத்தினா மிசைலோட சைஸ்ன்றதை இன்க்ரீஸ் பண்ணணும். மிசைலோட சைஸ்ன்றது இன்க்ரீஸ் ஆகிறப்போ அதோட ட்ராக் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அதில் கணக்கில் எடுக்க வேண்டியது இருக்கும். ஆனால் இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த பக்கம் ஏஐ பவர் சிஸ்டம் இருக்குப்பா. அந்த மிசைலோட வெயிட் இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல, இல்லை அதோட ஃபியூல் கன்சம்ஷன் அதிகமானாலும் பரவாயில்ல, அன் இன்டர்செப்டபிள் மிசைலாக அது இருக்கும், அது ஒன்றே எனக்கு போதுன்ற ஒரு கேட்டகரியில் எடுத்தோன்னா வகையில் பார்த்தோன்னா இந்த ப்ரஹ்மோஸ் மிசைல் இந்தியாவோட the real game changer. அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஸோ இந்த வீடியோ பற்றி நம்மளோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோஸ் இப்போ அது ஒரு வந்து விடுவது உங்கள் எல்லாருக்கே.